சிறுகப்பட்டிக்கு வந்த நேரம் வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்குட்டுக்கு தாளம். நாம சோடி சேர்ந்து ஒன்னா போதும் டக்கு முக்குட்டுக்கு தாளம்.
இருமா மூடு வருது.
சொரண கட்ட மாமே பொண்ணே சோறு எனக்கு வேணாண்டி, உன்னோடு சொந்தம் மட்டும் போதும் அடி. டக்கு விரல செய்யறேன்னா அதே ஆள், அதே சேம் விரல். மனப்பிராந்தியா இருக்கு. ஏன்னா கணத்தவன் பொய் சொல்ல மாட்டேன். பூசுரிக்க பூசுரிக்க இந்த பொண்ணை நான் பார்க்க போனாக போனாக ஓ மாமே இன்னும் வர காணோமே காணோமே. ஏதானா தானானா
தானானா தானானா.
என்னடா களக்கட்டுல அருவாளை சுரண்ட மாதிரி ஒரு குரல்.
கோழி அடிச்சு வச்ச கூட்டாஞ்சோறு ஆக்கி வச்ச அது முள்ள மச்சானுக்கு தானே தந்தானா.
என்ன மச்சான் அப்படி விரைச்சு போய் நிக்கிறீங்க?
புள்ளருக்க போகையில கன்னி உந்தன் கவலேடி.
புள்ளருக்க புகையில உள்ள சொன்னி தண்ணியில அன்ன கிளிய ஒன்ன தேடுதே.
6 மாசம் ஒரு வருஷம் அவர்
அவர் அவர் ரொம்ப என தேடுதே.
நீதானா அந்த முண்டை
ஆமாடா கிறுக்கு பைய,
ஏன் குடிய கெடுக்க வந்த கப்ளிங் முண்டை?
ஓ மொகரைக்கு போதாதாடா.
அதான் இந்த எலும்பு சம்பளத்தை மூடு தாய், எலும்பு சம்பளத்தை மூடு. ஏய் பிறைத்தினி முண்டை, என்ன அண்ணே கதவாளி முண்டை கல்யா. ஏய் பொண்ணை கூட்டு வச்சோன்னா என்ன ஐஸ் பாக்ஸ் பாடி ஏத்திட்டு
அண்ணே ஐயா உங்க யாருண்ணே?
தங்கச்சி
நான் இந்த ஆட்சி ஆவாடி.
ஆட்டி அண்ணே கடா குட்டியை வைக்காத.
ஏய் நான் தானா உன் புருஷன்.
வேணாம் வேணாம் வேணாம், ஓ முகரை பிடிக்கலைங்க
காமாட்சி, அண்ணனை அசிங்கப்படுத்துறியாடா?
அண்ணே. முகரை
இதுக்கு மேல நீங்க எந்த கிராமத்துல அசிங்கப்படணும்?
அண்ணே அது முகரைய பாருண்ணே, நல்லா கருவாடு தூக்கம் அந்த பூனை ஆட்டம் இருக்க.
ஆமா இவங்க முகத்தை பாருங்க, நயன்தாரா பிளேட்ல வந்து இறங்குன மாதிரி. உன் மூஞ்சிய பார்த்துட்டு எத்தனை பேர் காலையில கஞ்சில இருந்து வாந்தி வருது.
ஏன்
ஐயோ அண்ணே, அதுக்கு போய் திரும்ப மனது வரலையே அண்ணே.
உன் பக்கத்துல வர எனக்கு உசுரே கரகுது.
ஏன் தங்கச்சிக்கு என்ன குறைச்சலாம்?
தம்பி செருப்பை எடுத்துக்கிட்டு அடிச்சு வெறிஞ்சிருவேன்.
பூவே பொச்சோடு
அதோட ஒரு கால் கிலோ வாங்க, டாட்டாதில் ஏற்றிட்டு போறேன்.
இல்ல இல்ல, தங்கச்சிக்கு முட்டை நாக்குங்க, அதனாலதான்.
என்ன வாட்டு பாடுறா பிரைத்தினி முண்டை. சலங்கையிட்டாள். ஓ, பரதநாட்டியம் ஆடுவாளா? சலங்கையிட்டால் ஒரு மாதி சங்கீதம் நீ பா. ஏ முண்டை, பரதநாட்டியம் ஆடுறியா? மடப்புரம் காளி கோயில மண்ணை வாரி தூத்துறியா?
என் தாய் காமாட்சி எவ்வளவு அழகா ஆடுது பாருங்க.
அத்திந்தோம் திந்தியும் தந்தன திந்தா. இந்த உலக்கிட்ட குத்த முடியாத பொம்பளை இப்படித்தான் நிறைய பொம்பளைய பார்த்துருப்பேன் ஊர்ல. உலக்க அது வாட்டு குத்தலாம். இதுங்க
சதி பாட்டு பாடுறீங்களா? சதி பாட்டு பாடுறீங்களா?
கண்ணீர் மின்னல் ஒரு தடைக்கு அநாதே சாக போறாங்க.
பஞ்ச பூதத்தையும் அடக்கி காலில் கொண்டாந்துருச்சு.
என் ஏ உன் பேர் என்னடா?
என் பேர் உப்புமா.
அப்ப வெள்ளி செவ்வாய் சப்புமா?
என்னது? இல்லங்க தங்கச்சி.
உங்களை நாடகத்துக்கு போட்டதே தப்புமா. உப்புமா, ஓ உப்புமாவில் நான் கரண்டியை கிண்டவா? இந்த பார்க்குற ஆளுகளுக்கு இந்த பொண்டாட்டி நினைப்பே வராது.
ஏன் நினப்பா?
பொண்டாட்டியை போய் இப்படி தொடுவாங்க, இதுதான் மூஞ்சில இருந்தா இப்படியே கட்டிலுக்கிட்டலாம் நெளிஞ்சுது, கரண்ட்ல போய் விழுந்துருவாங்க.
ஏன் நினப்பா வருமா அங்கிள்?
அங்கிள்
அண்ணே
அது என்னடா ரெண்டு ஓட்டைக்குள்ள ஏசிக்கு வச்ச கதவு மாதிரியே.
தங்கச்சி
அண்ணே, எனக்கு கல்யாணம் வேணாம், கல்யாணம் வேணாம், கல்யாணம் வேணாம், வேணாம்.
ஐயா அந்த மசுரை ஒட்ட சொல்லுங்க, அலறு வலி யானை ஆடின மாதிரியே இருக்கு.
போங்க, 5000 ரூபா செலவு பண்ணி பியூட்டி பார்லர் கூட்டி போனேன் நேற்று.
ஏன் ஏன்ட்ட வந்திருக்க வேண்டியதானே? 50 பைசா தானே, அது தீய பொருத்தி விட்டு போயிருப்பேன்.
50 பைசாவே இல்லடா.
பழைய 50 ரூபாடா.
தங்கச்சி காமாட்சி, இருக்க இருக்க உனக்கு வயசை ஏறிக்கிட்டே இருக்குமா.
ஐயா அந்த இட்லி சட்டியை போடு.
அண்ணே, வயசே ஆனாலும் உன் அந்தஸ்து குறையக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அண்ணே.
என்னடா
ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாருண்ணே, ஐயா அழகுக்கு தக்கன ஒரு மாப்பிள்ளை பாருண்ணே.
ஏலே நொக்கம்,
அண்ணே
காமாட்சி,
அது மூஞ்சியா பாருங்கய்யா. நம்ம ஊர் கம்மா தண்ணியில் நீஞ்சி வர்ற நல்லா எங்கேன்னு இசு முகரைக்கு என்னைய பிடிக்கலையா? ஓமுட்டை ஓட்ட காசு முட்டை.
தாய் காமாட்சி காப்பாத்துவா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் எந்த பையன் காப்பாத்துறான்னு பார்க்குறேன்.
அண்ணே அண்ணே வேணாம்னே தயவு செய்து உன் காலில் கும்பிட்டு விழுகிறேன்.
காமாட்சி, ஐயோ நான் உன் காலில் விழுகிறேன்டா.
ஐயோ
உன் கூட பிறந்ததுக்கு அண்ணே ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா.
அண்ணே, உன் அந்தஸ்து குறையக்கூடாதுன்னு தானே வேணாம்ன்ற, எனக்காக சொல்லலண்ணே.
ஏ அவன் இருக்க இருக்க பெருத்துட்டேன் போவேன்.
அண்ணே சொல்லுக்கு கட்டுப்பட்டு
ஊர்ல என்னன்னே சொல்லுவாங்க, இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி குரங்கு போய் கையில புடிச்சு கொடுத்துட்டானேன்னு சொல்ல மாட்டாங்க.
நீ கீழே கிடையாது, நீ ஆந்த.
தங்கச்சி, அண்ணே சொல்லுக்கு கட்டுப்பட்டு இந்த மாப்பிள்ளை
சம்மதிச்சுட்டேன் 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 கல்யாணத்துக்கு.
நீங்க என்னை மேரேஜ் பண்றீங்களா?
மேரேஜ் பண்ண எஸ் ஆயிட்டேன்.
எஸ் ஆயிட்டேன்னா ஓடி போயிட்டேன்.
இங்கிலீஷ் தெரியாத பறவை.
ஓகே பண்ணிட்டேன். எஸ்ண்டா ஆமான்ட்டேன்.
என் அருகில் வா.
நோ.
ஏன் சீக்கா?
அதெல்லாம்
இல்ல மச்சான், அது ஏன் இப்படி வெக்கப்படுதுன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி உதட்டோட உதட்ட முத்தம் கொடுக்கணும் உங்களுக்கு.
கல்யாணத்துக்கு பின்னாடி ஐயோ, நோ நோ.
ஏய் ரொம்ப நடிக்காதேடா, நான் அந்த டைலாக் பேசணும்டா.
காமாட்சி எனக்காண்டி ஒரு உம்மா.
ஹலோ,
அது ஒரு முகரைண்டு அதுல போய் முத்தம் தர சொல்றேன் அண்ணே.
எதுல முத்தம் கொடுக்க போற?
ஓதட்ல நீ சொன்னேன்னு முத்தம் கொடுக்குற அண்ணே.
சம் ஆ ம் அழே ராம்,
குடுமா. ஏய் எல்லாரும் வாங்கப்பா, இன்னைக்கு ஆளுங்க நிறைய இருக்காங்க. இன்னைக்கு துண்டு எடுத்து கட்டினா.
அழே ராம்,
தங்கச்சி காமாட்சி வாயில வாயில முடியாது.
முத்தம் கொடுத்துட்டீல்ல? நான் இல்லை முட்டை, உங்க அண்ணன்.
என்ன அதுதான் நீ போ வெத்தலை ஓட்டுற மாதிரி தெரிஞ்சானே.
அது பல்லாடா கட்டிங் பிளேடு மாதிரியே. அனிதா
ஏ அப்பா, எங்க என்ன இப்படி கூப்பிட்டீங்களா அனிதா?
என் அருகில் வா. நீ எனக்கு இளையதாரம்.
அப்படியா?
இளையதாரத்தை எங்க சிவகங்கை மாவட்ட பொம்பளை ஊரம் பேசுவாங்க. இளையதாரம் என்றால் இளையவடியா இளையவடியா. நீ எனக்கு இளையவடியா.
சரிங்க.
இதுதான் உங்க அக்கா செகதி தேவடியா.
செகதியா இருக்கிறது செகதி தேவடியாண்டியா.
ஆஹா, என்ன ஒரு அழகு. ஏண்டி ஏய், ஏண்டி உனக்கு என்ன அழகு தெரியலையாடி?
கூந்தல் கருப்பு. ஆஹா ஆஹா, ஆமா வா, ஆமா சொல்லிக்கணும்.
ஏண்டி ஏன் புருஷன் கூட ஏண்டி பேசிட்டு இருக்கிற? என் புருஷன் எவ்வளவு பெரிய அழகு, சொப்பு சலை, என் தங்க புருஷன். உனக்கு என்ன புருஷன் கிடைக்கணும் ஊர்ல போடுவேனடி? ஏண்டி எடுவட்ட முடியும்?
ஆமாடி தெரியும் தெரியும், ஊம் புருஷன்னு தெரியும், ஊம் புருஷன் தான்.
ஏண்டி ஏன் புருஷன் வர்ற? டேய், ஏன் புருஷன்ற?
வந்துட்டியா, இந்த வந்துட்டியா என்ன
டேய் மரியாதை பேச, அவன் வேணும் பேசாத.
ஏய் நீயும் பொத்து ஏழை போடு, நீ பொத்துரு கல்லானாலும் கடுக்கு புடி, நீ தொற
என்ன இருந்தாலும் ஏன் புருஷன் கல்லா நாலு கடுக்கு. ஏ நீ மூடி முத. ஓ
காமாட்சி
ஏழை போட குந்தாடு மேல. நான் அன்னைக்கே வேணாம்டானே, அன்னைக்கே வேணாம்டானே, நாசமா போனவனு கேட்டேடா.
காமாட்சி.
ரேஷன் துணியை கட்டிட்டு.
ஏய் மரியாதையா பேசுறி,
ஏலே அவன் பாடுறா, ஏழை சேலையை தூக்கிட்டு முட்டை இருக்காண்டு கோழியை பார்த்த மாதிரி பார்க்குறான். ஏலே கடிக்கு வேணா கடிக்க. நான் அன்னைக்கே உன்னைய மாட்டேன்னு சொன்னேனே, கண்ணே பூதமே செல்லமேன்னு சொன்னேன். இவளை உடனே ஒரே மிதியில மிதிச்சு போடுவேன்.
மரியாதையா பேசுறி, கால் நீட்டி பேசுற?
என்ன மைய வச்சு அடக்கி வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டா.
ஏன் புருஷன், ஏன் புருஷன், ஏன் புருஷன்?
ஆறு உன் புருஷன், நீ எல்லாம் காலெல்லாம் ஒரு அடியா.
ராதா ஏன் புருஷன்?
மச்சான் என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது கொட்டை இல்லைங்க, ஈர்வலி.
ஐயோ
வாழ மாட்டேன்.
கட்டண வந்தே அப்படின்னா கூட பிறந்தவன் சொல்றான் பாருங்க. ஏழையா குந்தாடி மேலே எதை பார்த்துட்டு தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுன்ற. ஏழை மான கட்டவனே, ஏழை ஏழை மான கட்டவனே, இனிமே அறவே உன்னை அறுத்து கட்டிடுவேன்டா.
காமாட்சி
இனிமே என் வீட்டு வாசலுக்கு வராதடா.
அப்படி சொல்லாதடா.
அடியே அடியே மைக்காரி, ஏழை நீ தான் மைக்காரி.
ஏண்டி யார பத்தி மயக்கிறேன்ற? நீ தாண்டி என் புருஷனை மயக்கி வச்சுக்கிட்ட.
என் புருஷனை அட்டை அட்டைக்கு வச்சுக்கிட்டேன். அட்டை இந்த அந்த அவதாரி பையன். ஏழை ஏழைய கடிக்கு பையன், கடிக்கு கடிக்கு.
குடிக்கி.
அப்படியே கொட்டாட்டம் கொட்டாட்டம் முறையடா, கொட்டாட்டம் கொட்டாட்டம். ஏய் என் காலைக்கு வரியா?
ஏய்
ஐ
ஏண்டி இவ்வளவு அறிவா பேச ஒரு பாவாடை எடுத்து கிடந்தது உனக்கு வக்கில்ல?
என்னடா மைதா பாக்கெட் தொங்க நம்ம
திருக்கிறதே ஒரு தலைமை
அவங்களும் பொம்பளை தானே, உனக்கு யாரா கேக்குறாங்களாடி?
ஆம் பெத்தான் பிறந்த
எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை கட்டி பிடிச்சிட்டு பெத்தேன் பிறந்தேன்.
இழுத்த சொல்ல போறேன்.
அதான்
காமாட்சி.
போடா குந்தாடி போட.
ஓலா ஏ மன்னிச்சுக்கடி மன்னிச்சுக்கடி.
இனிமேல நீ உனக்கு அண்ணனும் இல்லை, நான் உனக்கு தகச்சி இல்லை. ஐயோ நீ மன்னிச்சு கிடைச்சாலும் சரி, நீ
அவள விடுங்க, அவளை விடுங்க, அவளை தொடாதீங்க, அவளை தொடாதீங்கன்ற. அவளை ஏன் பத்தி தொட்டு பேசுறீங்க? இங்க ஏண்டி வர்ற? நீ போடி மொத. ஏ எங்க ரீ வேணாண்டி.
ஐயோ அம்மா ஆயிரத்தா என்னவ ஒரு சக்காலத்தை கூட கேட்கிறான் இல்லையே.
என் மருத மங்கம்மா எப்படி கேட்பாங்க?
நான் பொண்ணா பிறந்ததுக்கு இங்க மண்ணா பிறந்திருந்தா ஏற கட்டிக்கிட்டு ரெட்டு வாக்கில் ரெண்டு ஓட்டு, குறுக்கு வாக்கில் ரெண்டு ஓட்டு. அதே.